ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய வெந்தய குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி வெந்தய குழம்பு செய்து வச்சுட்டு வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடல் சூடு குறையுங்க. அதே மாதிரி சுட சுட சாதம் இட்லியோட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வெந்தய குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா குறைவான தீயில வச்சுட்டு இதெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வாசனை வர வரையும் வறுத்துக்கலாம். இது வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. பாருங்கள், அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலர் மாறிட்டு நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுடுங்க. மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வெந்தய குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, சீரகம், உளுந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுப்பு குறைவான தீயில வச்சுட்டு இதெல்லாம் செய்துக்கோங்க. ஒரு 10 பல்லு பூண்டு இந்த மாதிரி உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். பெரிய பல்லு பூண்டாக இருந்ததுனால நான் பாதி பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இந்த பூண்டு இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததும் ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதங்கி வர வரையும் வதக்கிக்கலாம். இந்த வெந்தயமும் சின்ன வெங்காயமும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தருங்க. அதே மாதிரி இந்த பூண்டு பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருங்க. இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் 2 நாட்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்து வதக்கணும்னா நல்லா இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துடும். நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்து குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து அரைச்சி பொடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த பொடியிலிருந்து 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மீதம் இருக்கிற பொடியை வந்து காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சுட்டு நம்ம எப்போல்லாம் வெந்தய குழம்பு வைக்கிறோமோ அந்த டைமில் பயன்படுத்திக்கணும்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதோட பச்சை வாசனைலாம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணியை அதில் ஊற்றிக்கிறேன். இதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி அளந்து நான் இது ஊற்றிருக்கிறேன். மொத்தம் 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். 1 கப்பு புளி தண்ணி, 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கரெக்டான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. காரம் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு குழம்பு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இந்த டைமில் இந்த மாதிரி ஒரு சின்ன வெள்ளைக்கட்டியை சேர்த்துக்கோங்க. இந்த வெள்ளைக்கட்டி சேர்க்கறதுனால இந்த குழம்பு பார்த்திங்கன்னா உப்பு, புளிப்பு, காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி ஒரு அருமையான சுவையில் வந்து இந்த குழம்பு எடுத்து கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெள்ளைக்கட்டி கண்டிப்பாக சேர்த்து செய்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 7-8 நிமிஷம் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தய குழம்புனா இப்படி தான் இருக்கணும், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா சுட சுட இட்லி, சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெளியே வச்சு சாப்பிடும்போது 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ராவல் பண்ணும்போது கூட எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம், 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். இன்றைக்கி சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம், அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இதே மாதிரி நீங்களே செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.